هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் நற்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர் மீதும் இறைவனின் நல்லருள் என்றென்றும் நிலவுவதாக. ஆமீன். வான்மறை சோலையில் என்கிற இந்த தலைப்பில் பிரபலமான குர்ஆன் வசனங்களை எல்லாம் எடுத்து அதன் விளக்கத்தின் வழியாக இன்றைக்கு நமக்கு தேவையான செய்திகளோடு நாம் அந்த ஆயத்துகளை பொருத்தி பார்க்கிற இந்த தொடரில் வான்மறை சோலையில் உங்களுக்கு முன்னாலே நாலாவது தொடராக திருக்குர்ஆனின் ஒரு வசனத்தை பார்க்கிறோம். சூரா பகராவின் பிரபலமான வசனம் அது. முதலில் வசனம் என்ன என்று பார்த்து விடலாம். وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. நபியே, உங்களிடம் என் அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் ஃபஇன்னி கரீப், நான் மிகவும் சமீபமாக இருக்கிறேன். உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி, என்னை அவர்கள் அழைத்தால் நான் அழைப்பிற்கு, அழைப்பாளரின் அழைப்பிற்கு, துஆ செய்யக்கூடியவருடைய துஆவிற்கு, பிரார்த்தனைக்கு நான் பதில் கொடுக்கிறேன். ஃபலியஸ்தஜீபூலி, அவர்கள் என்னிடத்திலே துஆ கேட்டு எனது பதிலை பெறட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த வசனம் பெரும்பாலான ஆன்மீக சிந்தனைகளை உள்ளடக்கிய, குறிப்பாக துஆக்கள், பிரார்த்தனைகள் குறித்த நல்ல ஒழுக்க முறைகளை எல்லாம் நமக்கு சிந்திப்பதற்கு தூண்டுகிற வசனமாக இருக்கிறது. சுருக்கமாக வசனம் இதுதான்: என்னை பற்றி என் அடியார்கள் உங்களிடம் கேட்டால் நபியே சொல்லுங்கள், நான் மிகவும் சமீபமாக இருக்கிறேன்.
இங்கே அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? கேட்டால் இப்படி சொல்லுங்கள். யாரும் கேட்கவில்லை, ஆனாலும் அப்படி சொல்ல சொல்லுகிறான். குர்ஆனில் கேட்டதாக நிறைய உண்டு. சுமார் 14 இடங்களில் குர்ஆனில் இந்த வார்த்தை வருகிறது. எஸ் அலூனக, எஸ் அலூனக அனில் அஹில்லா, நபியை பிறையை பற்றி உங்களிடத்தில் கேட்கிறார்கள். எஸ் அலூனக அனில் ஜிபால், மலையை பற்றி உங்களிடத்தில் கேட்கிறார்கள், மலைகளை பற்றி கேட்கிறார்கள். எஸ் அலூனக அனி சாஅ, மறுமை நாளை பற்றி உங்களிடத்தில் கேட்கிறார்கள். எஸ் அலூனக அனில் யதாமா, அனாதைகளை பற்றி கேட்கிறார்கள். எஸ் அலூனக அனி ஷஹ்ரில் ஹராம், சங்கைக்குரிய மாதத்தை பற்றி கேட்கிறார்கள். 14 இடங்களில் கேட்கிறார்கள், நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்று வந்தது. இந்த ஒரே ஒரு இடம் அதற்கு விதிவிலக்கு. கேட்கிறார்கள், நீங்கள் இப்படி சொல்லுங்கள் என்று சொல்லவில்லை. அவர்கள் கேட்டால், இதுவரை கேட்கல, இனிமேல் கேட்டால் அல்லாஹ் எங்கிருக்கிறான் என்று கேட்டால், அல்லாஹ் நமக்கெல்லாம் பிரார்த்தனை அங்கீகரிப்பானா என்று கேட்டால், துஆவுக்கு பதில் சொல்வானா என்று கேட்டால், நபியை சொல்லுங்கள், நான் சமீபமாக இருக்கிறேன், என்னை அழைப்பவனின் அழைப்பிற்கு நான் பதில் தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இறைவன் உண்மையாகவே மிகவும் சமீபமானவன். 7 வானங்களுக்கு அப்பால், 7 பூமிகளுக்கு அப்பால், எத்தனையோ பல்லாயிரம் தொலைவுகளுக்கு அப்பால் உள்ளவன் அல்ல, பிடரி நரம்புக்கும் சமீபமாக இருக்கிறான். நம்முடைய துஆவை எந்த நேரத்தில் கேட்டாலும், எந்த சூழ்நிலையில் கேட்டாலும் உடனடியாக கேட்பவன். அதனால்தான் திருக்குரானில் சுமார் 45 இடங்களுக்கு மேலாக இந்த வார்த்தை வருகிறது. அவன் சமீஅ, சமீஅ, கேட்பவன், நன்கு கேட்பவன். என் அடியார்கள் நபியை என்னை பற்றி கேட்டால் நான் சமீபமாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். துஆ செய்வதற்கு தூண்டுகிற திருக்குரானின் வசனங்களில் இது முக்கியம். இந்த ஆயத்து இறங்கிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் சஹாபாக்களிடையே நிலவிய சூழ்நிலைகளை குறித்து நாம் தஃப்சீர்களில் 3 விதமான கருத்துக்களை பார்க்கிறோம் இந்த ஆயத்தில். ஒன்று, சஹாபாக்கள் சிலர் வந்து இப்படி கேட்டார்கள், அகரீபுன் ரப்புனா ஃபனுனாஜி அம் பஈதுன் ரப்புனா ஃபனுனாதி. நபியே, நம்முடைய ரப்பு பக்கத்துல இருக்கானா, ரகசியமா பேசிக்கலாம், அல்லது தூரமாக இருக்கிறானா சத்தம் போட்டு கூப்பிடலாம். இப்பொழுது அவனை உரக்க அல்லாஹும்ம என்று சப்தம் போட்டு அழைக்க வேண்டுமா? வெறும் மனசுக்குள்ள யா அல்லாஹ், ரொம்ப மனசுக்குள்ள, வெளியில சப்தமே இல்லாமல் அப்படி கூப்பிடலாமா என்று கேட்ட போது இந்த வசனம் இறங்குகிறது. நபியே, என்னை பற்றி கேட்டால் சொல்லுங்கள், நான் சமீபமாக தான் இருக்கேன். ரகசியம் பேசுவது போல அவர்களுக்கே கேட்கக்கூடிய, அடுத்தவர்களுக்கு கேட்காத பரமரகசிய குரலில் கூட என்னை அழைக்கலாம் என்று பொருள். இது ஒரு காரணம் இந்த ஆயத்து இறங்கியதற்கு. இரண்டாவது காரணம், எப்போதும் திருமறை வசனங்களிலும் இஸ்லாத்தை குறை சொல்லுவதிலும் கங்கணம் கட்டி கொண்டிருந்த சில யூதர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே விதண்டாவாதமாய் வம்பளப்பதற்காக இப்படி கேள்வி கேட்டார்கள். கைஃப யஸ்மஉ ரப்புனா, நம்மளுடைய ரப்புக்கு எப்படி கேட்கும்? முகம்மதே, நீங்க சொல்றீங்க வானங்களுக்கு அப்பால அவன் இருக்கிறான், வானத்துக்கும் பூமிக்கும் இடையில உள்ள தூரம் 500 வருஷ தொலை தூரம், அப்புறம் ஒவ்வொரு வானத்துக்கும் 500 வருஷ தொலை தூரம், இவ்வளவு தூரத்தில் இருக்கிறவனை அவன் வந்து நம்ம பேச்சை எப்படி கேட்பான் என்று விதண்டாவாதம் பேசிய போது ஆயத் இறங்குகிறது. ஃபைன்னி கரீப், என் அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் நபியே சொல்லுங்கள், நான் ரொம்ப சமீபமா இருக்கேன். மூன்றாவது ஒரு செய்தி தப்சீர்களில் காணப்படுகிற இந்த ஆயத்தினுடைய இறங்கிய சூழ்நிலை குறித்த செய்தி. ஹைபர் என்றொரு யுத்த வெளிக்கு போறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹைபரின் மணற்பாங்கான மேட்டு பகுதிகளில் இவர்கள் ஏறி கொண்டிருந்த போது சப்தம் போட்டார்கள். அல்லாஹு அக்பர், உயர்ந்த சப்தம். அந்த உயர்ந்த சப்தம் கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னக்கும் லா ததுஊன அஸம்ம வலா காயிபன், நீங்கள் ஒன்றும் செவிடனை கூப்பிடவில்லை அல்லது மறைந்திருப்பவனையும் கூப்பிடவில்லை. அவன் செவிடன் அல்ல, அவன் நன்கு பார்க்கும் ஆற்றல் உள்ளவன். அவன் மறைந்தவன் அல்ல, தெளிவாக உங்களோடு வெளிப்படையாக இருப்பவன். எனவே நீங்கள் செவிடனை கூப்பிடுவதாக இருந்தால் சப்தம் போட வேண்டும், மறைவானவனை தொலைவானவனை கூப்பிடுவதாக இருந்தால் சப்தம் போட வேண்டும். நீங்க அப்படியெல்லாம் கூப்பிட வேண்டாம். அவனை பொறுத்தவரை இன்னக்கும் ததுஊன சமீஅன் கரீபன், நன்கு கேட்பவனை, உங்களுக்கு பக்கத்தில் இருப்பவனை, பக்கத்தில் அல்ல, வகுவ மஅக்கும், உங்களோடு இருப்பவனை தான் கூப்பிடுகிறீர்கள். எனவே அல்லாஹுவை கூப்பிடுவதாக இருந்தால் நீங்கள் அவன் சமீபமாக இருக்கிறான், கூப்பிடுங்கள். என்ன ஒரு நிபந்தனை தெரியுமா? அல்லாஹ் பதில் தருவான் துஆவுக்கு. முதல்ல துஆ செய்யணும். உஜீபு தஅவத தாஇ இதா அவனுக்கு தான் தெரியுமல்ல, நம்ம நிலைமையெல்லாம் தெரியுமல்ல, நாம் கஷ்டப்படுறது தெரியுமல்ல, நமக்கு என்ன தேவைன்னு தெரியுமல்ல. அவனாக வந்து செய்வதல்ல, செய்ய முடியும் என்றாலும் செய்ய மாட்டான். முதல்ல துஆ கேட்கணும். சில பேர் துஆவே கேட்பதில்லை. தொழுகுவார்கள், இபாதத் செய்வார்கள், எல்லாம் செய்வார்கள், அவனுக்காக தெரியுமல்லம்பாங்க. அவனுக்காக தெரியும் என்றாலும் அழுத குழந்தைக்குத்தான் பால் கிடைக்கும். அழுகணும் குழந்தை முதல்ல, கையை ஏந்தணும் முதல்ல. யா அல்லாஹ் எனக்கு இதை கொடு, இப்படி வை, கேட்டால் தானே. அதான் நிபந்தனை. இதா தஆனி, என்னை அவர்கள் அழைத்தால் நான் பதில் கொடுப்பேன். துஆ செய்ய வேண்டும். துஆ அற்புதமான ஒரு வணக்கம். ஒது தேவையில்லை, சுத்தமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, இப்படியெல்லாம் ட்ரெஸ் போட்டிருக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த நிபந்தனைகளும் இல்லாத ஒரு இபாதத். இபாதத்துன்னா அதுக்கு நிபந்தனை எல்லாம் இருக்கும்ல, ஷர்த்து இருக்கும், வெளிப்பறது இருக்கும், உள்பறது இருக்கும், இப்படி செய்யணும் அப்படி செய்யணும். துஆ ஒரு வணக்கம், ஆனால் அந்த வணக்கத்திற்கு நிபந்தனைகளே கிடையாது, எந்த நிபந்தனையும் இல்லை. ஒது செய்வதோ தயமும் செய்வதோ இப்படி இப்படியெல்லாம் இருக்கணுங்கிறதோ எதுவும் கிடையாது. இன்னொன்று என்ன தெரியுமா? அல்லாஹுவிடத்தில் துஆ செய்கிற போது திரை கிடையாது. அவன் இந்த திரைக்கு அப்புறம் இருப்பான் அப்படின்னு எல்லாம் கிடையாது. இன்னொன்று, ஒரு டிரான்ஸ்லேட்டர் தேவையில்லை. எந்த மொழியில வேணாலும் யார் வேணாலும் அவனை கேட்கலாம். தமிழில், ஹிந்தியில், இங்கிலீஷில், ஜப்பானீஸில், ஸ்பானிஷில், ஃப்ரெஞ்சில், அரபியில், பார்சியில், உருதுல, எதில் வேணாலும் கூப்பிடு. மொழிகள் தேவையில்லை, மொழிபெயர்ப்பாளர் தேவையில்லை. துஆ அப்படி ஒரு வணக்கம். அவனவன் சொந்த மொழியில் அல்லாஹுவோடு பேசலாம். சப்தம் போடணும்னு அவசியம் இல்லை, யார்ட்டையாவது சொல்லி சொல்லணும்னு அவசியம் இல்லை, அல்லாட்ட சொல்லுங்கன்னு சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. அவர்களாக நேரடியாக எல்லாம் கேட்கலாம். ஆக துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் துஆவை விரும்புகிறான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, முதல்ல துஆ செய்யறதுக்கு தௌஃபீக் வேணும். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வார்த்தை என்னன்னா, இன்னி லா அஹ்மலு ஹம்மல் இஜாபா, துஆ கபூலாகுமா அப்படிங்கிற கவலையை பத்தி நான் யோசிக்கிறது இல்லை. என்னுடைய கவலையெல்லாம் என்னன்னா, துஆ நாம செய்யணுமே அப்படிங்கிற கவலை தான். ஏன்னா செஞ்சுட்டா அந்த துஆ வீண் போகாது. அந்த வீண் உடனடியாகவோ தாமதமாகவோ பின்னாலேயோ இம்மையிலோ மறுமையிலோ ஆக ஏதாவது ஒன்றில் துஆ வீணாகாது, அது பயன் தரும், பயன் பெறும். எனவே துஆ கேட்கணுங்கிறத பத்தி தான் என்னுடைய கவலை என்கிறார்கள் ஹதரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா. ஒரு முஃமினுடைய பெரிய ஆயுதம் துஆன்னு வருது. சலாஹுல் முஃமின், நபிமார்களினுடைய பெரிய ஆயுதம் துஆ என்று வருகிறது. கேட்கணும். நாம கேட்பதற்கு தயங்குகிறோம் அல்லது கேட்காமல் பாராமுகமாக இருக்கிறோம். அல்லாஹுவிடத்தில் கேட்பவர்களை, அதுவும் திரும்ப திரும்ப பிடிவாதமாக கேட்பவர்களை விரும்புகிறான்.
நாம கேட்காம இருக்கிறதுக்கு நிறைய காரணம். ஒன்று என்னன்னா, இவர் கேட்ட உடனே கபூல் ஆகலைன்னா உடனே இவர் விட்டுருவார், துவா செய்வார். என்ன அல்லாஹ் நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன், தர்றதே இல்லை, எத்தனை தடவை நான் அல்லாட்ட கேட்டேன், கத்தாவுத்து ரப்பி மெராரன், என் ரப்புட்ட நான் நிறைய தடவை கேட்டேன், அவன் கபூல் செய்யலை. கேட்டவுடன் கபூலாக வேண்டும் என்று துஆவில் பிரார்த்தனைகளில் விரைவை தேடுவது தவறு. துஆவினுடைய ஒழுக்கங்களில் ஒன்று கேட்பது உங்கள் கடமை. ஆனால் அது எப்படி தருவது, எப்போது தருவது, எந்த மாதிரி தருவது, என்ன தருவது என்பதை தீர்மானிக்கிறவன் அவன். கேட்பது நம் கடமை, துஆ வீண் போகாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுகளே சொல்லியிருக்காங்க, ஒரு முஃமின் கேட்கிற எந்த துஆவா இருந்தாலும் இந்த மூன்றுல ஒன்னா இருக்கலாம். ஒன்று உடனடியாக கபூல் ஆகலாம், இல்லாவிட்டால் கொஞ்சம் தள்ளி ரொம்ப நாள் கழிச்சு கபூல் ஆகலாம். அல்லாஹுவுக்கு தெரியும் அது எப்போது தரணும்னு. அல்லது சில நேரம் உடனடியாக கபூல் ஆகலாம், அல்லது சில நாள் தள்ளி கபூல் ஆகலாம், அல்லது சில நேரம் மறுமையிலே கூட தருவான், அல்லது துன்யாவில் இவனுக்கு ஏற்படும் ஏதாவது முசீபத்துகளை நீக்குவதற்கு அந்த துஆவை இறைவன் பயன்படுத்தி கொள்வான். நாம் இன்னமும் கபூலாகலை என்று நினைப்போம், இல்லை, கபூல் ஆகிவிட்டது. எதற்கு கபூலானது? வேறு ஒரு நமக்கு வந்த பலா முசீபத்தை அல்லது நம்ம ஏற்பட்டிருக்கிற தொந்தரவை நீக்குவதற்கு அல்லாஹ் அந்த துஆவை பயன்படுத்தி கொண்டான். மொத்தத்தில் ஒரு முஸ்லிம் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆ செய்து விட்டால் அந்த துஆ வீண் போவதே கிடையாது. எந்த காலத்திலேயும் அந்த துஆ வீண் போவதில்லை. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால்தான் துஆ என்பது ஒரு முஸ்லிமினுடைய மிகப்பெரிய ஆயுதம் என்று சொன்னார்கள். நாம் என்ன செய்யறோம்னா, எப்ப தேவையோ அப்ப துஆ செய்வோம், தேவையப்ப துஆ செய்வோம். முக்கியமான ஏதாவது ஒரு வேலை ஆரம்பிக்க போவார், அப்ப துஆ செய்வார். அல்லது ஹாஸ்பிட்டலில் யாராவது வீட்டில் உள்ளவங்களை அட்மிட் பண்ணியிருப்பார், அப்ப துஆ செய்வார். அல்லது இவருக்கு ஒரு நெருக்கடியான நிலைமை, நாளைக்கு ஏதாவது இவர் கொடுக்கணும் அல்லது வாங்கணுங்கிற மாதிரி ஒரு இக்கட்டு வரும், அப்ப துஆ செய்வார். தேவைகளின் போது அழைப்பவன் அல்ல இறைவன், எப்பவும் கூப்பிடணும். இது பரீட்சை நேரத்தில் மாணவர்கள் கேட்குற மாதிரி வருஷம் பூரா பள்ளிவாசல் பக்கமே வரமாட்டாங்க, ஆளையே காணோம். கரெக்டாக ஆனுவல் எக்ஸாமுக்கு டைம் டேபிள் போட்ட உடனே பசங்க தொழுக ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் 10th +2 பசங்கள்லாம் நிறைய தொழுகுவாங்க. என்னென்னா ஒரே துவாவாக தான் இருக்கும். என்னென்னா தேர்வை நெருங்கும் மாணவன் போல இருக்கக்கூடாது நமக்கும் அல்லாஹுவுக்கும் இடையில உள்ள தொடர்பு. நாம ஒன்று எக்ஸாம் டைம்ல அல்லாட்ட கேட்கிறவன் அல்ல, எப்போதும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு ஹதீஸ்ல இருக்கு, செருப்பின் வார் அருந்தாலும் அல்லாட்ட கேட்கணும். அதாவது சின்ன பிரச்சனைகளை கூட கேட்கணும்னு அர்த்தம். பெரிய பெரிய இதையெல்லாம் போய் ஆண்டவன்ட்ட எப்படி கேட்கறது அப்படிலாம் இல்லை. தும்மலு விக்கலு கொட்டாவி தூசு துரும்பு எல்லாத்தையும் அவன்கிட்ட தான் கேட்கணும். வானம் பூமிகளுடைய கசானாவை வைத்திருக்கிறான் அவன். அவனிடத்தில் சிறியது முதல் பெரியது வரை ஒரு மனிதன் தன்னுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ்விடத்திலே தான் முறையிட வேண்டும். நாம ஏதாவது அவசரம் வந்து நெருக்கடி வந்து கழுத்தை நெருக்குகிற வேளையில் அந்த நேரத்தில் அல்லாஹுவை கூப்பிடுகின்றோம். அதனால நமக்கு துஆவின் மாண்பு தெரிவதில்லை. இப்ப நம்ம பேசி கொண்டிருந்தது துஆவை பற்றி பேசுகிறோம். நீங்கள் குர்ஆன்ல நபிமார்கள் ஒரு 25 நபிமார்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய வரலாறுகளை கொஞ்சம் பாருங்க. எந்த நபியும் துஆ கேட்காத நபி இல்லை நீங்க குர்ஆன்ல. அப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? எல்லா நபிமார்களையும் நமக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில எப்படி துஆ செஞ்சாங்கன்னு கத்து தர்றதுக்கு தான், கற்றுக் கொடுப்பதற்கு தான் அந்த வரலாறுகளே வச்சிருக்கான். பாவம் செய்ததற்காக ரப்பனா வலம்னா அன்புசனா என்று கையேந்துகிற ஆதம் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆனுக்குள்ளே இருக்கிறார்கள். தங்களுடைய கூட்டத்தார்கள் எல்லாம் தன்னை மிகைத்து கொண்டு தன்னை தாக்க வருகிறார்கள், உதவி செய் என்று கேட்ட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ரப்பி அன்னி மக்லூபுன் ஃபன்தஸர் குர்ஆனிலே துஆ இருக்கிறது. ஃபிரௌன் கொடுங்கோலனை எதிர்த்து அந்த மக்களை எதிர்த்து போரிடும் மூசா அலைஹிஸ்ஸலாமின் நிறைய துஆக்கள் குர்ஆனிலே இருக்கிறது. இவனை அழிச்சிரு, இவன் வேதனையை பார்த்தா தான் திருந்துவான், மூசா அலைஹிஸ்ஸலாமின் துஆ இருக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமின் நிறைய துஆ, முக்கியமான துஆ, யா அல்லாஹ் என்னையும் என் மகனையும் சிலை வணக்கத்தில் இருந்து காப்பாத்து, என்னையும் என் சந்ததிகளையும் தொழுகையாளிகளாக ஆக்கு, இப்படி எல்லாம் கேட்ட துஆ குர்ஆனுக்குள்ளே இருக்கிறது. இனி ஒவ்வொரு துஆக்களையும் தனியாக பேசினால் இந்த ஆயத்திற்கு கீழே அது நீண்டுவிடும். ஒரு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து கேட்ட துஆ, நோய்வாய்ப்பட்டிருக்கிற போது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆட்சி அதிகாரத்தின் போது அவர்கள் கேட்ட துஆ, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துஆ. திருக்குர்ஆனில் சுமார் 40 முக்கியமான துஆக்கள் வருகிறது அல்லவா? இந்த துஆவை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நபியும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில், எல்லாரும் ஒரே சந்தர்ப்பம் இல்லை. எல்லா நபியும் குழந்தை வேண்டும்னு கேட்டவங்க இல்லை, குழந்தை வேணும்னு கேட்டவங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். எப்படி கேட்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், அதை அங்கே பார்க்கலாம். எனவே நபிமார்கள் எத்தனை பேர் வரலாறு குர்ஆனில் இருக்கிறதோ அவங்கெல்லாம் அல்லாட்ட நாம எப்படி துஆ செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பதற்கு வந்தார்கள். அந்த துஆ அனைத்தும் குர்ஆனுக்குள்ளே இருக்கிறது. கபூல் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சு கண்டிப்பா கேட்கணும். இந்த விஷயத்துல நாம தான் சந்தேகப்படுறோம். நம்மளையெல்லாம் வழிகெடுக்கிற இப்லீஸ் இருக்கானல்ல, அவன் அல்லாட்ட துவா கேட்கறான் தெரியுமா? கன்ஃபார்மா அங்கதான் கிடைக்குங்கிறது அவனுக்கு தெரியும். அவனை தூக்கி நீ போடா, நீ விரட்டப்பட்ட ஷைத்தான், நீ போ, கியாமத்து நாள் வரை உன் மீது சாபம் உண்டாகட்டும்னு சொல்லி வெளியே அனுப்புறப்ப அவன் என்ன கேட்டான் தெரியுமா? ரப்பி அன்லிர்னி இலா யௌமி யுப்அதுன், யா அல்லாஹ் எனக்கு கியாமத்து வரையும் என்னை விட்டு வைக்கணும் நீ.
நீ என்னை விட்டு வையின்னு கேட்டான். கால இன்னக மினல் முன்தரீன். அல்லாஹ் சொன்னா போ, கியாமத்து வரையும் உனக்கு இருக்கு. எங்கு கேட்டால் கபூலாகும் என்று தெரிந்து அவன் கேட்கிறான், அங்கே அவனுக்கு அவன் கேட்டதும் கிடைக்கிறது. நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்தில் கேட்கிற போது அந்த துஆ கிடைக்கும். துஆவிற்கென்று நிறைய ஒழுங்குகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் ஏதாவது இதோடு தொடர்புடைய இன்னொரு ஆயத்து வருகிற போது அநேகமாய் நாம் அந்த ஒழுக்கங்களை பேசுவோம். இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அல்லாஹ்விடத்தில் கேட்கிறப்ப ரொம்ப மிடுக்கூட உட்கார்ந்துட்டு கேட்கக்கூடாது. யா அல்லாஹ் மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் தருவாயாக, ஆர்டர் போடுற மாதிரி இருக்கக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் கெஞ்ச வேண்டும். நீங்கள் ஆங்காங்கே வீடுகள்லையும் சரி, வணிக வளாகங்கள்லையும் சரி, சிக்னலில் நீங்கள் வண்டியை நிறுத்திட்டு இருக்கிறப்பவும் சரி, முசாவர்களாக வந்து தங்களிடத்துல யாசகம் கேட்க வர்றாங்கல்ல, அவங்கள பார்த்தீங்களா என்ன செய்கிறாங்க தெரியுமா? நல்லா இருந்தாலும் ஒரு சட்டையை கிழிச்சு விட்டுட்டு கேட்பான். நமக்கு இரக்கம் வர்ற மாதிரி அவன் சூழ்நிலையை ஆக்கிவான். தலை சீவாமல் இருக்கிறது, பார்க்க அழுக்கா இருக்கிறது, கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸு போட்டிருக்கிறது, இடுப்புல ஒரு குழந்தையை வச்சுக்கிறது, காலியா போன தட்டை வச்சுக்கிறது, ஒண்ணுமே சாப்பிட்றதுக்கு இல்லை, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுங்கிறது, இதெல்லாம் என்ன தெரியுமா? நமக்கு அவன் மீது இரக்கத்தை வரவழைக்கின்ற செயல்பாடுகள். அல்லாட்ட நாம சட்டையை கிழிச்சுக்கலன்னாலும் பரதேசி கோலமா இல்லைன்னாலும் கெஞ்சணும். பொதுவாக யாரிடம் கையேந்துகிறோமோ அவர்களை நோக்கி கெஞ்சல் இருந்தால் மட்டும்தான் அங்கே துஆ வேகமாக கபூலாகும். எனவே அல்லாஹுவிடத்தில் இறைஞ்சுதல் வேண்டும். குர்ஆனில் துஆவை பேசுகிற இடமெல்லாம் அல்லாஹ் ததர்ரு என்ற ஒரு வார்த்தை சொல்லுகிறான். இறைஞ்சி கேட்குதல், கெஞ்சி கேட்குதல், அவன் நம்மீது இரக்கப்பட வைக்கின்ற அளவுக்கு நம்முடைய துஆக்கள் அமைய வேண்டும். மீண்டும் இந்த ஆயத்தின் முதல் வரிக்கு வாருங்கள். நபியே, என்னிடத்தில் என்னை பற்றி அடியார்கள் உங்களிடத்தில் நான் எப்படி என்று கேட்டால் சொல்லுங்கள், ரொம்ப பக்கத்தில் இருக்கேன். உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி, என்கிட்ட துஆ மட்டும் செஞ்சுட்டா துஆ செய்பவர்களின் துஆவிற்கு நான் பதில் தருகிறேன் என்கிறான். நாம் அல்லாஹ்விடத்தில் நிறைய கேட்போமாக, நாம் கேட்கிற துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.